எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராஹி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம அமர்ந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா மிருத்யுஞ்சய வாராஹி, அதாவது மகிஷாரூட ம்ருத்யுஞ்ஜெய வாராஹி ஆலய அலுவலகம். சரிங்களா? இங்க பக்கத்துல அம்மாவோட ஆலயம் அமைய போது சீக்கிரமா வேலைகளை ஆரம்பிச்சிருவோம். இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பெரிய இடமா இருக்கு. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது ஏதாவது மக்களுக்கு பயன்படுத்தும் வகையில ஏதாவது செயல்படுத்தணும் அப்படிங்கும்போது குழந்தைகள் அவங்களுடைய அவங்களுடைய மன வலிமை, உடல் வலிமை, அது இல்லாமல் அவங்க ஸ்கில்ஸ் எல்லாமே டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இங்கே ஒரு ஸ்போர்ட்ஸ் அகாடமி வாராஹி பேரில் ஆரம்பித்து அதை வந்து குழந்தைகளுக்கு பயன்படுத்துகிற வகையில் மாற்றணும் அப்படின்னு நம்ம டீம் வந்து அதுக்கான வேலையை பார்க்குறாங்க. சரிங்களா? இது வந்து சஜீவன் அப்படிங்கிறவர் அதுக்கான ட்ரைனிங்கை அவர் கொடுப்பாரு. உங்களை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுப்பா.
வணக்கம், என் பெயர் Sajeevan. B S C physical education, N I S certificate course boxing, Rohtak, Haryana. படிக்கும்போதே குழந்தைங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு தர்றது தான் எங்களோட முழு நோக்கம். ஒவ்வொரு குழந்தைங்களும் வேலைக்கு போகிறதுக்காக தான் அவங்களோட பதினெட்டு வருஷத்தை ரன் பண்ணுறாங்க. அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமைச்சு தர்றது தான் அமைச்சு தர்றதுக்கு நாங்கள் இந்த பாக்ஸிங் அகாடமி வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்போர்ட்ஸ் மூலயமா சிபிஎஸ்சில் வந்து நேவி, ஏர்ஃபோர்ஸ், ஆர்மி படித்த எஜுகேஷன் ப்ளஸ் வந்து வேலை தரக்கூடிய வேலைவாய்ப்பு இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட்டில் எஸ்டேடின்னு சொல்லுவாங்க, அதுக்கு செலெக்ஷன் ட்ரையல் வச்சு உள்ளே போயிட்டு அங்கேயும் ஃப்ரீ எஜுகேஷன், ஃப்ரீ அக்காமடேஷன் கொடுத்துட்டு போகிறதுக்குன்னு எல்லா வாய்ப்பையும் இந்த வாராஹி அம்மன் அகாடமி மூலயமா நாங்கள் செஞ்சு தருவோம். ப்ளஸ் வந்து படிச்சுட்டு இருக்கும்போது போலீஸ் போலீஸ் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் போலீஸ் போகிறது, படித்து முடித்து அந்த டிகிரி வச்சுட்டு சப் இன்ஸ்பெக்டர் போகிறது, இது மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்க வேலைகள், ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்க வேலைகள், அனைத்து வேலைகளுக்குமே இந்த அகாடமி மூலமாக பயிற்சி பெற்று எப்படி போகிறது, வழிமுறைகள் என்ன அப்படிங்கும்போது இதில் முழு நோக்கம் என்னென்னா படி படிக்கும்போதே வேலை வாய்ப்பு. எல்லா குழந்தைங்களுமே எப்படி படிப்பு முக்கியமோ அதே மாதிரி வேலை முக்கியம். அந்த வேலையை வந்து படிக்கும்போதே இந்த வேலையை பெற்று தரணும். அதான் வாராஹி அகாடமியோட நோக்கம். எந்த குழந்தையுமே வேலை இல்லைன்னு இருக்கக்கூடாது. நூறு பர்சன்ட் அவங்களுக்கு அரசு வேலைக்கான வழி இங்கே வந்து செய்து தரப்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் டிஎன்பிசி அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வந்து வைக்கிறாங்க. அதுலேயும் மூணு பர்சன்ட் இடஒதுக்கீடு ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு உண்டு. ஒரு காலேஜ் படிக்கிறாங்க, அந்த காலேஜ் மூலியம் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டான்னு ஃப்ரீ எஜுகேஷன் தராங்க. இது மாதிரி ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் படிக்கிறதுக்கு, வேலைக்கு போகிறதுக்கு எல்லா விதமான வாய்ப்பு இருக்குது. அதை வந்து வாராஹி அகாடமி மூலயமா நாங்கள் வந்து ட்ரெயின் பண்ணி அவங்கள எந்தெந்த துறைக்கு எப்படி எப்படி அனுப்புறது தான் எங்களோட முழு நோக்கம்.
இல்லைப்பா, இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள்னு வருவாங்க. ஆம்பளை பிள்ளைங்க கொஞ்சம் நல்லா வலிமையாக இருப்பாங்க, இது இயற்கையாக எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். இப்போ பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, பெண் குழந்தைங்க, அவங்களுக்கு எப்படி ரெண்டு பேர்த்துக்கும் எப்படி ஒரே மாதிரியாக ட்ரைனிங் கொடுக்குறது எப்படி?
இல்லை, ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். அது அவங்களோட உடல் வலிமை பொறுத்து. ஆனால் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு வே வேறுபடும். இப்போ வந்து பசங்களுக்கு வந்து ஒரு எட்நூறு மீட்ரு வந்து ஒரு எயித்து படிக்க ஏஜ் வந்து எயித் ஆகுது, அவங்களுக்கு வந்து ஒரு பதிமூணு செகண்ட் அப்படின்னா இவங்களுக்கு ஒரு பதினாலு செகண்ட். அது மாதிரி முன்ன பின்ன கொஞ்சம் ஒரு சலுகை. இப்போ தான் இப்போ பெண்களுக்கு அதிகமான வேலைவாய்ப்பு கிடைக்குது. அதனால் பெண்களுக்கு வந்து இது வந்து ஈஸியாக போகிறதுக்கான முழு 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 வாய்ப்பு.
இப்போ நம்ம வந்து ஒரு குழந்தைங்கன்னா எந்த வயசில் நம்ம இங்கே வர வைக்கலாம்?
ஸ்போர்ட்ஸுங்கிறது வந்து எந்த ஏஜில் மேலே வரலாம். பட் வந்து இது வந்து சிக்ஸ்த்து ஃபிஃப்த்துலேருந்தே வந்தாங்கன்னா அவங்கள வந்து ட்ரெயின் பண்ணி அடுத்தடுத்து எயித்து படிக்கும்போது நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து படிக்கும்போது அவங்களுக்கு ஃபிட் ஆகிறது கரெக்டான ஏஜ் வந்து ஒரு ஃபிஃப்த்து படிக்கும்போதே வந்தால் கரெக்டாக இருக்கும் சார்.
ஃபிஃப்த்து. இப்போ ஒரு எயித்து படிக்கும்போது இருந்தாலும் ஓகே தான்.
ஆ எயித்து படிக்கும் போது வந்தாலும் ஓகே தான். அதாவது ஃபிஃப்த்துலேருந்தே வரலாம். ஆக்டிவிட்டிஸ், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் வந்து அவங்க ஃபிஃப்த்து படிக்கிறாங்க அப்படின்னா வரலாம்.
இப்போ
ஏஜ் வந்து எட்டு ஆகுதுன்னா வச்சுங்களேன், எட்டு ஏஜ் ஆகுது அப்படின்னா வரலாம்.
சரி, இப்போ இல்லை நம்ம வந்து இப்போ சிக்ஸ் இப்போ ஒரு சிக்ஸ்த்து படிக்கும்போது வராங்கன்னு வைங்களேன், ஒரு பிள்ளைங்க வராங்கன்னு வைங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ ஓகே எயித்து படிச்சுட்டாங்க, எயித்து முடித்தோடனே அவங்களுக்கு இந்த இதெல்லாம் போக முடியா, இந்த ஸ்போர்ட்ஸ் இதுக்கெல்லாம் போக முடியாது, டோர்னமெண்ட் அதெல்லாம் போக முடியா, மேட்சஸ்லாம் போவோம். இப்போ வந்து கொஞ்சம் சர்டிஃபிகேட்ஸ் வாங்கி வச்சுருக்காங்க, ஒரு எட்டாவது இல்லை ஒரு பத்தாவது படிக்கிறதுக்குள்ள ஒரு பத்து சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்காங்கன்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலேயே ஏதாவது வாய்ப்பு இருக்குமா? இல்லை நான் சொல்கிறது ஸ்கூல் மூலமாக ஏதாவது கவர்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அது என்ன மிலிட்ரி ஸ்கூலில் இருக்கும்ல, அந்த மாதிரி இதில் போக வாய்ப்பு இருக்குமா எப்படி?
ம் ம் இது வந்து பாய்ஸ் ஸ்போர்ட்ஸ் கம்பெனின்னு சொல்லி ஆர்மியில் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட நோக்கம் என்னன்னா ஒவ்வொருத்தங்களையும் ஒலிம்பிக்கை விளையாட வைக்கணும்னு. அப்போ வந்து ரூரல் இருக்கவங்களை வந்து அவங்கள தேடி பிடிச்சி எடுக்க முடியாது. அப்போ நம்ம வந்து அகாடமி மூலியமாக அவங்களுக்கு ட்ரெயினப் தந்து பயிற்சி தந்து ஸ்கில் டெவலப் பண்ணி விட்டு அந்த எயித்து படிக்கிறான், சிக்ஸ்த்து படிக்கிறான், செவன்த்து படிக்கிறான், இந்த மாதிரி படிக்கிறப்ப அந்த பையனை வந்து அங்கே செலெக்ஷன் ட்ரெயின்னு ஒன்று இருக்குது. அந்த செலெக்ஷன் அட்டன் பண்ணி வச்சாதான் அவங்க வந்து அந்த ஸ்கில் பார்ப்பாங்க. ஸ்கில் மீன்ஸ் வந்து அந்த ஃபிசிக்கல் மோட்டார் எப்படி டெஸ்ட்னு இருக்குது. அந்த டெஸ்ட் ஃபிட் ஆகிட்டாருன்னா அவங்க வந்து பாய்ஸ் ஸ்போர்ட்ஸ் கம்பெனின்னு சொல்லி ஆர்மியில் ஒரு விங் அங்கே வந்து அவங்க வந்து படிக்க வைப்பாங்க. சிபிஎஸ்சியில் படிக்க வச்ச பிறகு அவங்க
எந்த வயசில் எடுப்பாங்கப்பா அது?
எட்டு வயசுலேருந்து எடுப்பாங்க.
எட்டு வயசுல இருந்து.
எட்டு வயசுலேருந்து எடுப்பாங்க, பதினாறு வயசுக்குள்ள.
எடுத்து அவங்கள ஃப்ரீ அகாமடேஷன், ஃப்ரீ எஜுகேஷன் கொடுத்து பதினெட்டு வயசு வந்த பிறகு அவங்கள அப்பாயின்மெண்ட் போட்டுருவாங்க.
இப்போ காலேஜ் இப்போ வந்து நான் ப்ளஸ் டூ முடிச்சிட்டேன். ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வந்தாங்கன்னா என்ன பண்ணுறது? காலேஜ் படிக்கிற நேரத்தில் வந்தாங்கன்னா
ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வந்து காலேஜ் வந்து படிச்சுட்டு வராங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வருஷமே காலேஜில் வந்து யூனிவர்சிட்டி மேட்ச்னு வைப்பாங்க. அது யூனிவர்சிட்டி போயிட்டு விளாண்டுட்டு வந்த பிறகு ஆல் இண்டியா யூனிவர்சிட்டி போவாங்க. அதுக்கு போயிட்டு வந்த பிறகு அவங்க அழகாக வந்து ஒரு அந்த ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் வச்சு ஒரு போலீஸோ இல்லை ஸ்போர்ட்ஸ் கோட்டா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இது மாதிரி ட்ரையல்ஸ் அவங்க வைப்பாங்க. அது மூலியமாக அவங்க வேலைக்கு போய்க்கலாம்.
இப்போ நான் நான் என்ன சொல்கிறேன்னா தம்பி, இப்போ காலேஜ் முடிச்சுட்டு அவங்கவுங்க இந்த எஸ்ஐ ட்ரைனிங் போகிறாங்களே, போலீஸில் சேர்க்குறதுக்கு இல்லை ஆர்மியில் சேர்றதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் பார்த்துருக்கேன், இந்த கயிறில் ஏறுவாங்க, கயிறை பிடிச்சி ஏறுறது, நிறைய அந்த உடற்பயிற்சி அதெல்லாம் செய்கிறாங்க, அந்த ஈட்டேறு என்னமோ அந்த ஸ்போர்ட்ஸ்லாம் செய்கிறாங்க.
ம்
அதுக்கும் இப்போ நம்ம சொல்லிக் கொடுக்குறதுக்கும் என்ன வித்தியாசம்? இல்லை அவங்களும் தான் போலீஸ் போகிறாங்க, இப்போ நம்மளும் அதான் செய்கிறோம்.
இல்லை இல்லை ம் ஓகே ஓகே இல்லை இல்லை இப்போ நம்ம சேர்த்து வந்தோன்னா அவங்க வந்து படிச்சுட்டு ஓடுவாங்க, தாண்டுவாங்க, அவ்வளோதான். இவங்க வந்து ஆயிரம் பேர்த்துக்குள்ளே போட்டி போட்டு போகணும்.
ம் ம்
நம்ம வந்து ஸ்போர்ட்ஸ் கிட்ட வச்சு நம்ம வளரும் போதே வளரும் போதே ஃபிசிக்கலாக அந்த ஸ்கில் டெவலப் பண்ண.
ம்
இப்போ வந்து அந்த பையன் வந்து போய் நர்வஸ் ஆகிறதுக்கும் நமக்கும் வேகப்படும். அவன் வந்து இப்போ எக்ஸாம் எழுதுனா ஒரு நூறு மார்க் எடுக்கணும். இந்த ஸ்கில்லு வச்சுக்கிட்டு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுட்டு போனால் வெறும் முப்பது மார்க் எடுத்து சப் இன்ஸ்பெக்டராக போயிடலாம்.
இப்போ இது இதே தான் மிலிட்ரிக்கு போனாலும் இதுதான்.
மிலிட்ரிக்கு போனாலும் வந்து ஸ்கில் டெவலப் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்க எடுப்பாங்க ஒரு ஸ்கில் டெஸ்ட்டு. அந்த அதை வந்து சாய் மோட்டார் எபிலிட்டி, அந்த அந்த மோட்டார் எபிலிட்டி டெஸ்ட்டை இங்கே வந்து ஃபிட் பண்ணி தந்துடுவோம். ஃபிட் பண்ணி தந்தப்பறம் இந்த இங்கே இருக்க ஃபிசிக்கல் மோட்டார் எபிலிட்டியை வந்து அவங்க செக் பண்ணுவாங்க. ஓகே அப்படிங்கும்போது அவங்க எடுத்துக்குவாங்க.
இதில் ஒரு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் சொல்ல முடியுமா? ஒரு அப்ராக்சிமேட்டாக இப்போ ஒரு ஒரு நூறு பசங்க வராங்கன்னு வைங்களேன், எல்லாமே உடல் நல்லா இது பண்ணுறாங்க, நல்லா ஸ்போர்ட்ஸில் அவங்க வராங்க, கலந்துக்கிறாங்க, நல்லா பயிற்சி பண்ணுறாங்கன்னு வைங்க. எத்தனை பேருக்கு வந்து இந்த மாதிரியான அரசு சம்மந்தப்பட்ட வேலை கிடைக்கும்?
இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா இப்போ நீங்கள் படிப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு குரூப் எடுக்கிறீங்க சார். ஒரு ஒரு தெளிவு சொல்கிறேன். ஒரு ஒரு இப்போ ஒரு குரூப் எடுக்கிறீங்க. குரூப் எடுத்தா ஒரு பயோ மேக்ஸ் எடுக்கிறீங்க. பயோ மேக்ஸ் எடுத்தால் அவங்க வந்து நீட் எக்ஸாம் எழுதுறாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது, நீட்டுங்கிற ஒரு வழி. ஆயிரம் பேர் எழுதுறாங்க, எழுதி பத்து பேர் பாஸ் ஆகுறாங்க, பத்து பேர் தான் படிக்கிறது வாய்ப்பு கிடைக்குது. ஆனால் ஸ்போர்ட்ஸுங்கிற அப்படி இல்லை சார். அந்த ஸ்போர்ட்ஸுங்க ஒரு செட்டு வச்சா army, navy, air force, boys sports company, police, C R P F, C S F, I T B P துணை ராணுவ படங்கள், சிஆர்பிஎஃப், இது மாதிரி டிஎன்பிஎஸ்சியில் இப்போ கூட எண்பத்தி நாலு பர்சன்டேஜ் வந்து அப்பாயின்ட் பண்ணாங்க. எண்பத்தி நாலு பேர்த்த வந்து ஸ்போர்ட்ஸ் கூட தமிழ்நாட்டில் வந்து சப் ஜூனியர் நேஷனல் அவங்க வந்து போட்டுருந்தாங்க. அது மாதிரி ஸ்போர்ட்ஸை வச்சுக்கிட்டு ஆயிரம் வழிகள் இருக்குது போகிறதுக்கு. ஒரு வழி இருந்தால் பயப்படணும். அதனால ஸ்போர்ட்ஸ் அச்சீவ் பண்ணவங்க வந்து ஏதோ ஒரு இதில் நம்ம ஃபிட் பண்ணிடலாம். அதனால எல்லாருமே அவங்க வேலைக்கு போகிறதுக்கான கவர்மெண்டோட உறுதியாக போயிடலாம்.
ஏதாவது ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போகிறதுக்கு நம்ம ஏ ஒரு ஒன்று இல்லைனாலும் இன்னொன்று கிடைச்சிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நம்ம இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு கிடைக்கும்னா மேக்சிமம் திருச்சி பக்கத்தில் இது திருவெள்ளரை அப்படிங்கிற கிராமத்தில் வந்து அதாவது துறையூர் டு திருச்சி ரோடு, சரிங்களா? அங்கே தான் வாராஹி அம்மன் ஆலயம் அமைய போகுது, சரிங்களா? இப்போ இவங்களுக்கு தான் இங்கே வந்து ஈஸியாக வந்துட்டு போக முடியும். ஏன்னா வெளியிலேருந்து வந்துட்டு போகிறதுங்கிறது அவ்வளோ ஈஸியாக இருக்காது, சரிங்களா? இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இங்கே இருக்கிற குழந்தைகளும் சரி அவங்க குடும்பமும் நல்லபடியாக அவங்க முன்னேறணும். அதாவது ஒரு கோயில் கட்டுறதுன்னா நீங்கள் மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா கோயில் கட்டினாங்களா, சாமி கும்பிட்டோமா, போனோமா, வந்த மாட்டோம். இங்கே அப்படி இல்லை. இங்கே இருக்கிற எல்லாம் ஏ ஏகப்பட்ட பேத்துக்கு அதாவது தொழில் வாய்ப்பு, சரிங்களா? அவங்களுடைய பொருளாதாரத்தை எப்படி உயர்த்துறது, அவங்களுடைய திறமை என்ன, இதெல்லாம் கண்டுபிடிச்சி அவங்களுடைய அவங்களுக்கு வந்து வேற ஏதாவது நம்ம முடிஞ்ச வரைக்கும் நல்லது பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம ஆசைப்படுறோம். அதே மாதிரி தான் இப்போ வந்து குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னா இந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் அகாடமி அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து நம்ம நிறுவ போகிறோம், சரிங்களா? நிச்சயமாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி, அதாவது நான் சொல்றது ஒன்று தான், உங்களுக்கு உண்டான, அதாவது என் பிள்ளைக்கு வந்து சத்து இல்லை, அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், சரிங்களா? இல்லை என் பையன் வந்து அந்த திறமை இல்லை, அதையும் நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? படிப்பு போயிருமோ அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம், அதுக்கும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் உதவி செய்வோம், சரிங்களா? படிப்பு, அந்த ஸ்போர்ட்ஸ், சரிங்களா? அதாவது விளையாட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடல், நல்ல ஆரோக்கியமான உடல், அதே மாதிரி ஆரோக்கியமான மனம், அதாவது நல்ல ஒரு செயல்பாடு எல்லாமே நம்ம இந்த கோயில் நிர்வாகம் பார்த்துக்கும். அதுக்கு தேவையானதெல்லாம் கோயிலே பார்த்துக்கும். நீங்கள் ஒன்றும் ரொம்ப கஷ்டப்படணும் இல்லை, உங்கள் பிள்ளைகளை கொண்டு வந்து விட்டீங்கன்னா போதும், மிச்சத்தெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? அவங்களுக்கு எதிர்காலம் நல்லபடியாக அமையறதுக்காக தம்பியும் சரி, இங்கே இந்த கோயில் நிர்வாகிகளும் சரி, நானும் சரி, கண்டிப்பாக அதுக்கு உறுதுணையாக இருப்போம், சரிங்களா? என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் உங்கள் பிள்ளைகளோட. ஏன்னா பிள்ளைகளோட எதிர்காலம் சரியாக அமைஞ்சிட்டாலே அந்த குடும்பம் நல்லபடியாக இருக்கும், சரிங்களா? இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க வந்து சீரழிஞ்சு போயிட்டாங்க, பெத்தவன் பேச்ச கேட்கறதே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு போயிடுச்சு. நீங்கள் இந்த வீடு எல்லாத்துக்கும் தெரியும், சரிங்களா? நூறு பேர் இருக்கானா அதில் அஞ்சு பேர் கூட பெத்தவங்க பேச்சை கேட்குற மாதிரி இல்லை. எல்லாம் எப்படி கெட்டு போறதுங்கிறதுல தான் குறியா இருக்காங்க. ஏழாவது படிக்கிறவன் மதுப்பாட்டில் தூக்கிட்டு அலையறான், சரிங்களா? நீங்க பாருங்க, நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சட்டவிரோதமான காரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க பண்றாங்க. பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கவன்லாம் பண்றான், கொலை பண்றது, கஞ்சா அடிக்கிறது, ஏகப்பட்ட விஷயத்த பண்றான். என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு சரியான சூழ்நிலை அமையாததுதான், சரிங்களா? பதினஞ்சு வயசு பதினாறு வயசு பையனுக்கெல்லாம் வந்து என்னன்னா சரியான சூழ்நிலை அமையல, அதை அமைச்சு தரல பெற்றோர்கள். முதல் தவறு அங்கதான் நடக்கும், சரிங்களா? முதல் தப்பு நட்பு ரீதியா இல்லைன்னா வீட்டுல பெற்றோர்கள் வழியாவோ இல்லை இந்த மாதிரி தான் வரும். அதுக்கப்புறம் அடுத்து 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 தான் பார்த்தீங்கன்னா அந்த பையனோட வாழ்க்கை கட்டுறதுக்கு எல்லாமே அமைஞ்சு போயிடும், சரிங்களா? ஒரு தடவை நீங்க ச சட்ட விரோதமா நீங்க போயிட்டீங்கன்னு சொன்னா அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை சரியாகிறதுங்கிறது அவ்வளோ ஈஸியா இருக்காது, சரிங்களா? இங்க அதுக்கு வந்து அதுக்கான வேலையே இருக்காது, சரிங்களா? அவன் கண்டிப்பா மது அருந்த மாட்டான், ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை அவன் மனசை வச்சிருப்பான், சரிங்களா? மிகப்பெரிய உச்சத்தை அடையணுங்கிறது தான் அவனுடைய எண்ணமா இருக்கும். அந்த இதுக்கு நம்ம வந்து இந்த அம்மா பார்த்துக்கணும். மிச்சத்தை அம்மா இருக்காங்க பார்த்துக்கோங்க. அதாவது மகிஷாரூட ம்ருத்யுஞ்ஜெய வாராஹி அமையறதுக்கு நோக்கமே என்னன்னு கேட்டீங்கன்னா, நல்லா புரிஞ்சுக்கணும். கடுமையான நோய், பெரிய எதிரி, பெரிய பிரச்சனையை சரி பண்ணதான். அவங்கள பொறுத்த வரைக்கும், அந்த அம்மா பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். உங்க பிள்ளைகளோட எதிர்காலத்தை அம்மா நல்லா பார்த்துக்குவாங்க. நீங்க நம்பி அனுப்பிச்சா போதும். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு அம்மா கிட்ட வேண்டி கேட்டு கேட்டுக்கிறேன். சரிங்களா? உங்க குழந்தைகளை அனுப்புங்க. உங்க குழந்தைகளோட எதிர்காலத்தை நல்லபடியா அமைச்சு தர்றது எங்களுடைய பொறுப்பு. சரிங்களா? நன்றி, வணக்கம். ஆ.